நம்ம எதனா ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்கும் பொழுது வந்து பௌர்ணமி எப்போ தொடங்கினா நல்லது? ஏன்னா வந்து நிலா அப்பதான் வந்து முழுமையா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த முழுமையான விஷயத்தை பார்த்துட்டு நம்ம தொடங்கும் பொழுது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
இது மதியானம் 12 மணி. பௌர்ணமிங்கிறது மதியானம் 12 மணி. இன்னும் கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் கல்யாணம்லாம் வைப்பாங்க. உச்சி உரிமை நேரம்னு நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்தில் எங்கேயும் போகாத நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த நேரத்தில் தான் விசேஷங்கள் வைப்பாங்க. நம்ம வீடுகளில் பார்த்தா 4 to 6 முகூர்த்தம் வைப்பாங்க. கோவிலெலாம் திறக்கிற நேரம் எல்லா பிரபஞ்சம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட அறிவையும் நம்மளுடைய உடலையும் நல்ல ஒரு சக்திக்கு கொண்டு வருதான். சக்திப்படுத்துவது, உடலை பலப்படுத்துவது, சக்திப்படுத்துவது. சிவநிலையில் இருப்பது தவத்தில் இருக்கிறது. எதையும் உணராத நிலையில் இருப்போம். ஆனால் ஆழ்மனம் உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு வழிகாட்டுதல் செஞ்சுட்டு இருக்கோம். அதுபடி அதில் பயணித்து பிரபஞ்சத்துக்குடைய ரகசியங்களை புரிஞ்சுக்குவோம். ஆழ்மனத்திலிருந்து வெளியில் வந்துட்டோம்னா உலகத்தில் இருக்கிற விஷயங்களை வந்து எப்படி உணரணும், எப்படி நடக்கணும், எப்படி நமக்குன்னு ஒரு நெறிமுறைகளை வச்சு வாழணுன்றதை இந்த பகல் பொழுது காட்டும். இது.